வணக்கம், கருளியின் செய்திகளோடு இணைந்திருக்கிறீர்கள். விரிவான செய்திகளுக்கு செல்லும் முன்பதாக முதலில் தலைப்புச் செய்திகள். மாணவர்களுக்கு கிடைக்கப் போகும் கொடுப்பனவு கல்வி அமைச்சின் அறிவிப்பு. கல்வி பொதுத்தராதர சாதனதர பரீட்சைக்கான அனுமதி பத்திரம் தொடர்பில் வெளியான அறிவிப்பு. யாழில் பரிதாபமாக உயிரிழந்த சிறுவர். சுதந்திர தினத்தை முன்னிட்டு நாற்பத்தொன்பது கைதிகளுக்கு ஜனாதிபதி பொது மன்னிப்பு. தமிழ் கட்சிகளுடன் இணைந்து பயணிக்க டக்ளஸ் பச்சைக்கொடி. பல யுவதிகளை பாலியல் துஷ்பிரயோகம் செய்த தொழிலதிபர் இலங்கையில் அதிர்ச்சி சம்பவம். இடியுடன் கூடிய மழை, வளிமண்டலவியல் திணைக்களம் எச்சரிக்கை. இரண்டாயிரத்து இருபத்தைந்து பதினொன்று இருபத்தி ஆறு முதல் நாட்டில் ஏற்பட்ட பாதகமான வானிலையால் பாதிக்கப்பட்ட மாணவர்களுக்கு சுரக்ஷா சிசு காப்புறுதி திட்டத்தின் கீழ் நிவாரணம் வழங்க இலங்கை காப்பீட்டு கூட்டு தாபனம் ஜெனரல் லிமிடெட் ஒப்புக்கொண்டுள்ளதாக கல்வி, உயர்கல்வி மற்றும் தொழிற்கல்வி அமைச்சு தெரிவித்துள்ளது. அதன்படி இரண்டாயிரத்து இருபத்தைந்து பதினொன்று இருபத்தி ஆறு முதல் இரண்டாயிரத்து இருபத்தைந்து பன்னிரண்டு முப்பத்தி ஒன்று வரை நடந்த சம்பவங்களுக்காக இயற்கை பேரிடரால் பாதிக்கப்பட்ட மாணவர்களினால் சமர்ப்பிக்கப்பட்ட கோரிக்கைகள் மட்டுமே பரிசீலிக்கப்படும் என்று கூறப்படுகிறது. பெற்றோர் அல்லது சட்டப்பூர்வ பாதுகாவலர்களை இழந்த மாணவர்களுக்கு வருமான வரம்பை பொருட்படுத்தாமல் சலுகைகள் வழங்கப்படும். ஒப்பந்தத்தில் குறிப்பிடப்படவில்லை என்றாலும் மேற்கண்ட பேரிடரால் ஏற்பட்ட விபத்துகளினால் நேரடியாக ஏற்படும் சிகிச்சை, மருந்து கொள்முதல் மற்றும் பரிசோதனை கட்டணங்களுக்கு ரூபாய் இருபதாயிரம் வழங்கப்படும். இரண்டாயிரத்து இருபத்தைந்து பதினொன்று ஒன்று முதல் இரண்டாயிரத்து இருபத்தைந்து பதினொன்று இருபத்தி ஆறு வரை நடந்த நிகழ்வுகளுக்கான சலுகைகளை பெறுவதற்கான உரிமை ஆவணங்கள் பேரிடர் காரணமாக அளிக்கப்பட்டிருந்தாலும் பாடசாலை அதிபர் மற்றும் கிராம சேவகரின் பரிந்துரையின் பேரில் சலுகைகள் வழங்கப்படும். தனியார் மருத்துவமனைகளில் இருந்து பெறப்படும் சிகிச்சை தொடர்பாக வழங்கப்பட்ட ரிசீட்டுகள் அளிக்கப்பட்டிருந்தாலும் அந்த நிறுவனத்தினால் வழங்கப்பட்ட சான்றிதழ் அளிக்கப்பட்ட ரிசீட்டுகள் அதற்காக சமர்ப்பிக்கப்பட வேண்டும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இரண்டாயிரத்து இருபத்தைந்து கல்வி பொதுத்தராதர சாதனதர பரீட்சைக்கான அனுமதி பத்திரங்களை தரவிறக்கம் செய்வது மற்றும் திருத்தங்களை மேற்கொள்வது தொடர்பில் பரீட்சை ஆணையாளர் நாயகம் விசேட அறிவிப்பொன்றை வெளியிட்டுள்ளார். அதன்படி தனியார் விண்ணப்பதாரர்கள் தமது அனுமதி பத்திரங்களில் ஏதேனும் திருத்தங்கள் இருப்பின் திணைக்களத்தின் இணையதளத்திற்கு சென்று தமது தேசிய அடையாள அட்டை இலக்கத்தை உள்ளீடு செய்து திருத்தங்களை மேற்கொள்ள வேண்டும். இந்த திருத்தங்களை மேற்கொள்ளும் கால அவகாசம் இரண்டாயிரத்து இருபத்தி ஆறு இரண்டு பத்தாம் திகதி நள்ளிரவு பன்னிரண்டு மணியுடன் நிறைவடையும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
திருத்தங்களுக்கான இந்த திகதி மீண்டும் நீடிக்கப்பட மாட்டாது என பரீட்சை ஆணையாளர் நாயகம் இந்திகா குமாரி லியனகே அறிவித்துள்ளார். இம்முறை சாதாரண தர பரீட்சையானது பிப்ரவரி மாதம் பதினேழாம் திகதி முதல் இருபத்தி ஆறாம் திகதி வரை நாடு முழுவதிலும் உள்ள மூவாயிரத்து ஐநூற்றி நாற்பத்தி ஐந்து பரீட்சை நிலையங்களில் நடைபெறவுள்ளது. பரீட்சைக்கு தோற்றும் பாடசாலை விண்ணப்பதாரர்களின் அனுமதி பத்திரங்கள் தற்போது அந்தந்த பாடசாலைகளுக்குரிய வலய கல்வி அலுவலகங்களுக்கு வழங்கப்பட்டுள்ளன. அனைத்து அதிபர்களும் தமது பாடசாலைக்குரிய வலய கல்வி அலுவலகத்தின் பரீட்சை பாடத்திற்கு பொறுப்பான பிரதி அல்லது உதவி கல்வி பணிப்பாளரிடமிருந்து அனுமதி பத்திரங்களை பெற்றுக் கொள்ள வேண்டும். தனியார் விண்ணப்பதாரர்களுக்கான அனுமதி பத்திரம் அவர்களின் தனிப்பட்ட முகவரிகளுக்கு தபால் மூலம் அனுப்பி வைக்கப்படும். பாடசாலை விண்ணப்பதாரர்களின் அனுமதி பத்திரங்களில் ஏதேனும் திருத்தம் இருப்பின் இலங்கை பரீட்சை திணைக்களத்தின் இணையதளத்தினூடாக அதிபர்களுக்கு வழங்கப்படும் பயனர் பெயர் மற்றும் கடவுச்சொல்லை பயன்படுத்தி திருத்தங்களை மேற்கொள்ளப்பட வேண்டும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. யாழில் கிருமி தொற்றினால் சிறுவன் ஒருவர் உயிரிழந்துள்ளார். கோண்டாவில் இருபாலை வீதியைச் சேர்ந்த பதினொரு வயதுடைய சிறுவனே இவ்வாறு உயிரிழந்துள்ளார். இது தொடர்பில் மேலும் தெரிவிக்கையில், சிறுவனுக்கு வயிற்றோட்டம் ஏற்பட்டது. இந்நிலையில் அவரை யாழ் போதனா வைத்தியசாலைக்கு கொண்டு சென்றனர். இருப்பினும் அவர் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்துள்ளார். வயிற்றோட்டம் ஏற்பட்டு உடலில் நீர்ச்சத்து குறைந்து கிருமி தொற்றினால் மரணம் சம்பவித்துள்ளதாக உடற்கூற்று பரிசோதனைகளில் தெரிய வந்துள்ளது. அவரது சடலம் மீதான மரண விசாரணைகளை திடீர் மரண விசாரணை அதிகாரி நமச்சிவாயம் பிரேம்குமார் மேற்கொண்டுள்ளார். எழுபத்தி எட்டாவது தேசிய சுதந்திர தினத்தை முன்னிட்டு நாற்பத்தி ஒன்பது கைதிகளுக்கு ஜனாதிபதி பொது மன்னிப்பு வழங்க தீர்மானிக்கப்பட்டுள்ளது. அரசியலமைப்பின் முப்பத்தி நான்காவது உறுப்புரை ஊடாக ஜனாதிபதிக்கு வழங்கப்பட்டுள்ள அதிகாரங்களுக்கு அமைய இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. அதற்கமைய சிறைச்சாலையின் தண்டனை அனுபவித்து வரும் கைதிகளுக்கு அவர்கள் பூர்த்தி செய்த ஒவ்வொரு வருடத்திற்கும் ஒவ்வொரு வாரம் என்ற அடிப்படையில் மன்னிப்பு வழங்கப்படுவதாக சிறைச்சாலைகள் திணைக்களம் தெரிவித்துள்ளது. அத்துடன் எழுபத்தையாயிரம் ரூபாவிற்கும் குறைந்த அபராத தொகையை செலுத்த தவறியமைக்காக சிறை தண்டனை அனுபவித்து வரும் கைதிகளில் எஞ்சிய தண்டனை காலமும் ரத்து செய்யப்பட உள்ளது. இணைந்து பயணிக்க தமிழ் கட்சிகளிடமிருந்து அழைப்பு வந்தால் அதை சாதகமாக பரிசீலிப்பதற்கு தயாராக இருப்பதாக ஈழ மக்கள் ஜனநாயக கட்சியின் தலைவரும் முன்னாள் அமைச்சருமான டக்ளஸ் தேவானந்தா தெரிவித்துள்ளார். தமிழ் மக்களின் நலனை கருதி கொண்டே இந்த முடிவு எடுக்கப்பட்டுள்ளதாக அவர் கூறியுள்ளார். ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்றி நான்காம் ஆண்டிலிருந்து கடந்த முப்பது ஆண்டுகளாக தொடர்ச்சியாக நாடாளுமன்ற உறுப்பினராகவும் அமைச்சராகவும் பதவி வகித்து வந்தேன். கடந்த பொது தேர்தலில் பின்னடைவை சந்தித்துள்ளேன். அதை நான் ஒரு சறுக்கலாகவே கருதுகின்றேன், தோல்வியாக அல்ல.
வருங்காலத்தில் மக்கள் நல்ல தீர்ப்பை தருவார்கள் என்ற நம்பிக்கை எனக்கு உள்ளது என்றும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். தனது அண்மைய கைது தொடர்பில் அவர் மேலும் தெரிவித்துள்ளதாவது: என் கைது தொடர்பில் நீதிமன்றில் வழக்கு நிலுவையில் இருப்பதால் இது தொடர்பாக மேலதிகமாக எதுவும் கூற விரும்பவில்லை. எனினும் நீதி வெல்லும், உண்மை விரைவில் வெளிவரும் என்று நம்புகின்றேன் என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். அத்துடன் சக தமிழ் கட்சிகளுக்கும் எனக்கும் இடையில் நேச முரண்பாடு உள்ளது, பகை இல்லை. எனினும் சில தமிழ் கட்சிகள் என் மீது காழ்ப்புணர்ச்சி அரசியலுடன் பயத்தின் அடிப்படையில் செயற்படுகின்றன. தற்போதைய அரசியல் சூழ்நிலையில் மாகாண சபை தேர்தல் நடைபெறுமா என்பது குறித்து உறுதி இல்லை. எனினும் அரசு உடனடியாக மாகாண சபை தேர்தலை நடாத்துவது நல்லது என்றும் சுட்டிக்காட்டியுள்ளார். இதேவேளை எனது கட்சியை மேலும் செழுமைப்படுத்தி வலுப்படுத்தி முன்னோக்கி கொண்டு செல்வதே எனது பிரதான நோக்கம் என்று அவர் மேலும் குறிப்பிட்டுள்ளார். பதினெட்டு வயதிற்குட்பட்ட பல பதின்ம வயது பெண் பிள்ளைகளை பாலியல் துஷ்பிரயோகம் செய்ததாக கூறப்படும் தொழிலதிபர் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளதாக சிறுவர் மற்றும் பெண்கள் துஷ்பிரயோக தடுப்பு மற்றும் புலனாய்வு பணியகம் தெரிவித்துள்ளதாக தென்னிலங்கை ஊடகம் ஒன்று தகவல் வெளியிட்டுள்ளது. குறித்த நபர் கண்டியைச் சேர்ந்தவர் எனவும் தெரிவிக்கப்படுகின்றது. கண்டியைச் சேர்ந்த ஒருவரால் வழங்கப்பட்ட முறைப்பாட்டின் பேரில் குறித்த நபர் கைது செய்யப்பட்டுள்ளார். சந்தேக நபரிடமிருந்து கைப்பற்றப்பட்ட டிஜிட்டல் சாதனம் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளதாகவும் ஆரம்பகட்ட விசாரணையில் சந்தேக நபர் பதினெட்டு வயதிற்குட்பட்ட முப்பத்தி ஆறிற்கும் மேற்பட்ட குழந்தைகளை தவறான நடத்தைக்கு உட்படுத்தப்பட்டிருப்பது தெரிய வந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. குறித்த சந்தேக நபரால் துஷ்பிரயோகம் செய்யப்பட்ட குழந்தைகளை அடையாளம் கண்டு மேலதிக விசாரணைகளை மேற்கொள்ள சந்தேக நபருக்கு எதிராக எழுபத்தி இரண்டு மணி நேர தடுப்பு காவல் உத்தரவு பெறப்பட்டுள்ளதாகவும் போலீசார் தெரிவித்துள்ளனர். கைது செய்யப்பட்ட முப்பத்தி எட்டு வயதான சந்தேக நபர் தற்போது போலீசாரின் பிடியில் இருப்பதுடன் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்டு தடுப்பு காவல் உத்தரவு பெறப்படும் என்றும் போலீசார் தெரிவித்துள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. நாட்டில் மேல் மற்றும் சப்ரகமுக மாகாணங்களிலும் காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களிலும் சில இடங்களில் இடியுடன் கூடிய மழையுடன் பலத்த மின்னல் தாக்கம் ஏற்படக்கூடிய அதிக சாத்தியக்கூறுகள் காணப்படுவதாக வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. இதேவேளை இடியுடன் கூடிய மழை பெய்யும் போது அப்பிரதேசங்களில் தற்காலிகமாக பலத்த காற்று வீசக்கூடும். எனவே மின்னல் தாக்கங்களினால் ஏற்படக்கூடிய விபத்துக்களை குறைத்துக் கொள்ள தேவையான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை மேற்கொள்ளுமாறு வளிமண்டலவியல் திணைக்களம் பொதுமக்களை அறிவுறுத்தியுள்ளது. மாணவர்களுக்கு கிடைக்கப் போகும் கொடுப்பனவு கல்வி அமைச்சின் அறிவிப்பு. கல்வி பொதுத்தராதர சாதனதர பரீட்சைக்கான அனுமதி பத்திரம் தொடர்பில் வெளியான அறிவிப்பு.
யாழில் பரிதாபமாக உயிரிழந்த சிறுவர். சுதந்திர தினத்தை முன்னிட்டு நாற்பத்தொன்பது கைதிகளுக்கு ஜனாதிபதி பொது மன்னிப்பு. தமிழ் கட்சிகளுடன் இணைந்து பயணிக்க டக்ளஸ் பச்சைக்கொடி. பல யுவதிகளை பாலியல் துஷ்பிரயோகம் செய்த தொழிலதிபர் இலங்கையில் அதிர்ச்சி சம்பவம். இடியுடன் கூடிய மழை, வளிமண்டலவியல் திணைக்களம் எச்சரிக்கை.